Chronic kidney failure patient பற்றி உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். க்ரானிக் கிட்னி ஃபெயிலியர்னாக்கா என்ன, இஜிஎஃப்ஆர்னாக்கா என்ன, யூரியா கிரியேட்டினின் எதுக்கு ஏறுது, எந்த ஸ்டேஜ்ல ஏறுது, எப்படி இந்த யூரியா கிரியேட்டினின்க்கு வந்து டயாலிசிஸ் எல்லாமே குறிக்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு டிப்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் வீடியோஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு பேஷண்ட்டுடைய ரிப்போர்ட்ஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன். அவங்க வந்து வரும்போது creatinine ten point five four இருந்துச்சு, யூரியா வந்து நூத்தி அறுபது ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி இருந்துச்சு. ஒரு மாசம் மெடிசன் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களுடைய creatinine level five point six ஆயிடுச்சு. பத்துல இருந்து அஞ்சு ஆகுறது ஒரே மாசத்துல வித்தவுட் டயாலிசிஸ் வந்து ரொம்ப கம்மி. பிளஸ் வந்து இந்த யூரியா வந்து ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி இருந்தது நைன்டி செவன் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ரிப்போர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பேஷண்ட்ஸோட ரிப்போர்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். யுனானி மெடிசன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் சேஃபஸ்ட் மெடிசன்ஸ், நீங்க வந்து பயப்படாம யுனானி மெடிசன்ஸ் எடுக்கலாம். ரெண்டாவது ஒரு டவுட் என்ன வருது என்னன்னாக்கா, நீங்க வந்து அலோபதிக் மெடிசன்ஸ் கூட யுனானி மெடிசன்ஸ் எடுக்கலாமா, இங்கிலீஷ் மெடிசன்ஸ் கூட எடுக்கலாம்னாக்கா கண்டிப்பா எடுக்கலாம். இல்ல இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க எடுக்கக்கூடாதுனாக்கா, யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு யுனானி மெடிசன்ஸ் பத்தி ஏபிசிடியோ தெரியாது. நீங்க கூகுள்ல போய் ஹிஸ்டரி ஆஃப் யுனானி மெடிசன் சொல்லி நீங்க பாருங்க. உங்களுக்கு யுனானி மெடிசன்ஸ் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. இது வந்து மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆன வந்து ஒரு ட்ரீட்மெண்ட். இதுல ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் நாங்க செய்யறோம் எங்க ஹாஸ்பிட்டல்ல. ஸோ இதோடைய ரிசல்ட் உங்களுக்கு ப்ராக்டிக்கலா காமிச்சிட்டு இருக்கேன். பேஷண்ட்ஸ் வந்து வரும்போது அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், மூச்சு வாங்குறது, கை கால் வீங்குறது, சாப்பிட்றதுக்கு வந்து அவங்களுக்கு எதுவுமே இஷ்டம் இருக்காது, வாந்தி வரும், நைட்ல வந்து தூக்கம் இருக்காது, பாடிக்குள்ள இச்சிங் இருக்கும். ஆனா ஒரே மாசத்துல வந்து அவங்களுக்கு பெரிய டிஃப்ரென்சஸ் சிம்டம்ஸ்லயோ கிடைச்சிருக்கு. ஆனா இப்போ சயின்டிபிக் வேர்ல்டு எல்லாமே வந்து சயின்டிபிக் வந்து டேட்டா கேட்டுறாங்க கேட்கறாங்க. ஸோ அதனால பிளட் டெஸ்ட் வந்து நாங்க சொல்றோம் பேஷண்ட்டுக்கு, நீங்க ஒரு மாசம் மெடிசன் சாப்பிட்டு நீங்க ஏதோ ஒரு ரேண்டம்லி ஏதோ ஒரு லேப்ல போய் நீங்க வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லி. ஸோ இந்த பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் உடைய ரிப்போர்ட் வந்து எதுக்கு உங்களுக்கு காமிக்கிறோம்னாக்கா, யுனானி மெடிசன்ஸ்ல வந்து வித்தவுட் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி யூரியா கிரியேட்டினின் குறையிறது ரொம்ப ஆச்சரியமா. பிளஸ் வந்து வித்தவுட் டயாலிசிஸ், டயாலிசிஸ் பண்ணா குறையும். இப்போ வந்து டயாலிசிஸும் நல்லா ட்ரீட்மெண்ட் தான். ஆனா சம் பேஷண்ட்க்கு வந்து டயாலிசிஸ் பண்றது பயப்படுவாங்க. ஓகேயா, சம் பேஷண்ட்ஸ்க்கு வந்து டைம் இருக்காது, சம் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஊரு வந்து ரொம்ப தூரம் இருக்கும், டயாலிசிஸ் உடைய சென்டர் ரொம்ப தூரம் இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் பேர்கிட்ட காசு இருக்காது. ஸோ அந்த பேஷண்ட்ஸும் வந்து யுனானி மெடிசன்ஸ் எடுக்கலாம். சம் பேஷண்ட்ஸ் வந்து டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் நீங்க யுனானி மெடிசன்ஸ் இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா டயாலிசிஸ் வந்து கம்மியா பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து எங்களுக்கு எப்படி கான்டாக்ட் பண்றோம்னாக்கா, நான் வந்து வாணியம்பாடி ஹாஸ்பிட்டல்ல எவ்ரி டே இருப்பேன். சாட்டர்டே ஒன்லி வந்து நான் பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் இருப்பேன். ஸோ நீங்கள் வந்து முதல்ல ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி, வரதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக வாங்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு இல்லையா கொடுத்துருக்கோம்ல, அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல பேஷண்டோட ரிப்போர்ட்ஸ் முதல்ல அனுப்புங்க. அனுப்பிச்சிட்டு எங்களுடைய அசிஸ்டன்ட் டாக்டர் உங்களுக்கு டயட் சார்ட்டு, எங்களுடைய லொக்கேஷன் எல்லாமே டீட்டெயில் அனுப்பிச்சிடுவாங்க ஹாஸ்பிட்டல் பற்றி. நீங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்ட அப்புறம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. இல்லை வர முடியல அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் வந்து கூரியர்லையும் மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம்.